ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ரொம்ப சோகமான நிலமையில வந்துட்டு ரேணுகா வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா வந்துட்டு அங்கேருந்து வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்துட்டாங்க. ஸோ அவங்கள தேடி தான் வந்து விஜய், malli அண்ட் then Manohar 3 பேரும் வந்துட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டயத்தில் தான் அசம்பாவிதமாக அவங்க வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எபிசோடில் வந்து காமிக்க இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கதிரேஷனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா பயங்கர குளறுபடியில தான் போய் முடியும் கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ரேணுகா வந்து முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் என்ன சொல்றாங்கன்னா malli கிட்ட கண்டிப்பாக அது வந்து கதிரேசன் கிட்டேயே அவங்கள ஒப்படைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மல்லியும் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஒப்படைங்க, பட் ஆனால் நான் வந்து அக்காவை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லலை, எனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லைன்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போவே ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா நல்லதாக போய் முடிஞ்சிருக்கும். இப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களே சொல்லாம இப்போ கதிரேசனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா பயங்கர டென்ஷனாக தான் கதிரேசன் முதல்ல விஜய் மேலே பயங்கர கடுப்பாக தான் இருந்தார். ஆனால் இப்போ அவங்க பொண்ணு உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமே வந்தாலும் திரும்பவும் கொலை பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் அவளை வந்துட்டு உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சும் அவளை வந்து இந்த மாதிரி பிரச்சனையில கொண்டு வந்து தள்ளி விட்டியான்னு வந்து ப்ராப்ளம் வரக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இது மட்டும் அவருக்கு இந்த டயத்தில் அவருக்கு தெரிய வரவே கூடாது. தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக டென்ஷன் தான். அதுவும் தேர்ட் பர்சன் மூலியமா தெரிய வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அதுக்கு விஜயே வந்துட்டு கதிரேசன் கிட்ட சொல்லிட்டா நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கதிரேசன் பொறுத்த வரைக்கும் வந்து நிஷாவும் சரி இப்போ வந்து ரேணுகாவும் சரி ரெண்டு பேருமே அவருக்கு வந்து ஒருத்தவங்க தான். ஆனா நிஷா அந்த மாதிரி கிடையாது. ஸோ அவங்க சொத்துக்காக தான் வந்து ராஜி மாதிரியே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கான விஷயங்கள் ஏதாவது பண்ணதா பார்ப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ராஜி மாதிரியே அவங்களும் சொத்து சொத்து அப்படின்னு தான் இருக்காங்க. ஸோ அதனால வந்து விஜய் வீட்டில் இருந்தா கூட ரேணுகாவை வந்து நல்லபடியா பார்த்துப்பாங்க. ஆனா கதிரேசன் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா எல்லா டைமும் வந்து கதிரேசன் வந்து அவங்க பொண்ணை பார்த்துக்க முடியாது. ஸோ இந்த நிலைமையில இருக்கு. ஸோ அது எப்படி வந்து போகும் அப்படின்னு தான் ஒண்ணுமே புரியல. கதிரேசன் வந்து அவங்க வேலை விஷயமா இருக்கும்போது நிஷாவோட கண்காணிப்புல தான் வந்துட்டு ரேணுகா வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க இருக்கிற சூழ்நிலையில வந்து மனநல வந்து குறையோட தான் அவங்க இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா குட்டியே அவங்களால பார்த்துக்க முடியல, ஒரு சின்ன குழந்தைய கூட பார்த்துக்க முடியல. ஆனால் இப்போ வந்து ரேணுகா இருக்கிற நிலமையில அவங்க பார்த்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக முடியாது. அவங்களோட குறிக்கோளே வந்து பார்த்தீங்கன்னா காசு காசு காசுன்னு தான் இருக்காங்க. இப்போ அவங்க அப்பாவோட சொத்து இருக்கிறதுனால அதை வச்சு வந்து ஓட்டிக்கலாம் தான் இப்போ வரைக்குமே அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் முதல் பணக்காரராக இருக்கும்போது அவரை கல்யாணம் பண்ணிக்கணும், அக்காவே இல்லைனாலும் அந்த போஸ்டிங்க்கு நம்ம வரணும், அப்போ வந்து அவர் நல்லா பணக்காரராக இருந்தார் அப்படிங்கறதுக்காக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அவங்க விலகிட்டாங்க. விஜய் வந்து ஒதுக்கிட்டாருங்கிறதுக்கப்புறம் அவங்க டோட்டலாக விலகி போயிட்டாங்க.
ஸோ இப்போ வந்துட்டு அவங்க அக்கா திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும்? ஸோ இவங்க தான் வந்து கண்டிப்பாக ரேணுகாவை வந்துட்டு பொய்யா நடிக்கிறதுக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விதத்துலையும் நம்மளால யோசிக்க தோணுது. இப்போ அவங்க ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் கதிரேஷன் வீட்டுக்கு போனால், ஸோ நிஜமாவே அவங்க வந்து அவங்க செட் பண்ண ஆள் தான் ரேணுகாவா, இல்லை வந்து இது நிஜமாவே அவங்க அக்கா தானா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். ஒன்ஸ் அவங்க அக்கா தான் அப்படின்னு நினைச்சாலும் அவங்க மனசுல கண்டிப்பாக சந்தோஷம் இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாகம் பிரிக்கணும் செய்யணும் அப்படிங்கும்போது அவங்களோட ஒரு குறிக்கோள் வந்து வந்து அவங்க சொத்து மட்டும்தான். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சொத்துமே வந்துட்டு அவங்களுக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வெண்பா குட்டி மேலே அவர் பாசம் வச்சிருக்கனால வெண்பாக்கும் வந்து பிரிச்சு போகுங்கனால இப்போ மூணாவது பாகமா வந்துட்டு இவங்க அக்கா வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட இருக்க இருக்க நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக கதிரேஷன் கூட வந்து ரேணுகா உண்மையான ரேணுகாவா இருந்தா கண்டிப்பாக சேஃப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போ எனக்கு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விஜய் கூட இருந்தா கூட malli என்னதான் இருந்தாலும் பார்த்துப்பாங்க. பட் ஆனாலும் அவங்கக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் வரதா செய்யும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவான இதுலேயும் இல்லை, அவங்க பைத்தியம் பிடிச்ச நிலமையில இருக்காங்க. ஸோ தெளிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா வந்து ரியலான ரேணுகாவா இருந்தால் மல்லியோட லைஃப் கண்டிப்பாக கொஸ்டின் மார்க்ல போயிடும். ஒன்னா ரேணுகா தான் அங்கே இருக்கும், malli அங்கேருந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அப்படியே இல்லைனாலும் அவங்க மனசு மாறணும் அப்படின்னா malli வந்து இப்போ இருக்கிற வரைக்கும் வந்துட்டு malli தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் கூட பெருசா நினைக்காம malli தான் அப்படிங்கிற மாதிரி குழந்தைத்தனமா இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து தெளிஞ்சதுக்கு அப்புறமும் malli ஓகே, அவ என்ன பார்த்துப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து ரெண்டு ஒய்ஃப் அண்ட் then ஒரு ஹஸ்பண்ட் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. வெண்பா குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா malli அம்மா malli அம்மான்னு போகும்போது என்னோட குழந்தை தானே அப்படிங்கிற ஒரு கிளாஷ் வந்து கண்டிப்பாக இருந்துதான் ஆகும். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க்ல போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ராஜி வந்து இவங்களை பழி வாங்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய செக் பாயிண்டா கூட அமையலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா வர்றதுனால அவங்க கூட இவங்க வந்து செட்டு சேர்ந்துட்டு அவங்களுக்கு இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அவங்க நல்ல மனசா இருந்தா கூட மல்லியை வெளியே அனுப்புறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால மல்லியை முதல்ல சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் சப்போஸ் அந்த அக்கா சரியானாலும் இந்த வீட்டில் வேலைக்காரியா நம்ம இருந்துக்கலாம். ஸோ அதுக்கு அவங்க வந்து அலோ பண்ணலை அப்படிங்கிற பட்சத்துல வந்து அங்கிருந்து நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனசளவில் அவங்களே பர்சனலாக யோசிச்ச ஒரு விஷயம்தான் அது. ஸோ அது வந்து நடக்குமா நடக்காதா, அவங்க அங்கே இருப்பாங்களா மாட்டாங்களா, ஃபர்ஸ்ட் ரேணுகாக்கு தான் என்ன ஆச்சு, அவங்க வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்களா, இல்லை வெறும் சும்மா அடிபட்டு கீழே மயங்கி விழுந்துருவாங்களா, ஸோ தண்ணி வந்து தெளிச்சா எந்திரிச்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய சந்தேக கோணத்துல வந்துட்டு நம்மளால பார்க்க முடியுது.
ஒன்ஸ் எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சு அண்ட் then அந்த பைத்தியமான ஒரு சூழ்நிலை மாதிரி மனுஷனோட நிலைமைக்கு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கோணங்கள்ல நம்ம பார்க்குறோம். மெயினாக கதிரேசன் விஷயத்துல கதிரேசனுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா பெரிய ரணகாலத்துல போய் இப்போ முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா என்னோட பொண்ணு உயிரோட இருக்கா அப்படின்னா நீ என்கிட்ட தானே நீ முதல்ல சொல்லியிருக்கணும். அது சொல்லாம வந்து அவளை உங்க வீட்டிலே வச்சிருக்க அப்படிங்கிறது கூட இல்லாம இப்போ வந்து அவளுக்கு அடிபட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு போயிருக்க அப்படின்னா திரும்ப ஃபர்ஸ்ட் டைம் தான் அவளை வந்து சாகடிக்க முடியல, ரெண்டாவது தடவையாவது நல்லபடியாக சாகடிக்கணும்னு நீ நினைச்சிட்டு இருக்கியாங்கிற மாதிரி பெரிய கிளாஷ்ல கொண்டு போய் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எப்படி இந்த எபிசோட்ஸை வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லபடியாக கொண்டு போனால் நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற நம்ம வியூவர்ஸ் வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா விஜய், malli அண்ட் வெண்பா குட்டி 3 பேருமே சந்தோஷமா இருக்கணும். ஸோ அந்த சூழ்நிலையில வந்து தள்ளப்படுறதுக்கு இப்போ என்ன அவங்க வந்து முயற்சி எடுப்பாங்க எபிசோட்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட லைஃப் வந்து தனியாக தான் இருக்கணும். யாரும் வந்து உரிமை கொண்டாடுறதுக்கோ வெண்பா பாப்பாவும் சரி விஜயும் சரி யாருமே உரிமை கொண்டாடக்கூடாது. மல்லிக்கு மட்டுமே எல்லா உரிமையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன், நீங்களும் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில எப்போ கொண்டு வருவாங்க சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்ஸ் கதிரேஷனுக்கு இது தெரிய வந்துச்சு அப்படின்னா வெறும் ரேணுகாவை மட்டும் கூட்டிட்டு போக மாட்டாரு. இதே சூழ்நிலையை நல்லா ஆக்குப்பை பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா குட்டியும் கூட்டிட்டு போறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. முதல்ல அவங்க வக்கீல் சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா கதிரேஷனுக்கு இதெல்லாம் கண்டிப்பா தெரியக்கூடாது, தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அந்த உரிமை அண்ட் கஸ்டடி எல்லாம் அவங்க கையில போறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்காகவே அவங்க ரொம்பவே வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப பார்த்து பார்த்து தான் ரூம்லயே வச்சுட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தெரிய வந்துருச்சு அப்படின்னா டோட்டல் கஸ்டடி வந்துட்டு கதிரேசன் கிட்ட போயிடும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.